வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இன்றைக்கு சந்திர கிரகணம் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறிலிருந்து அடுத்த நாள் எட்டாம் தேதி காலை ஒன்று இருபத்தாறு வரை இந்த சந்திர கிரகணம் இருக்கிறது. இந்த சந்திர கிரகணத்தை ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக, நம்முடைய ஞான மார்க்கத்தில், பக்தி மார்க்கத்தில் எப்படி பயன்படுத்தப்படுகிறது, அதை நாம் எப்படி பயன்படுத்தி பலனடையலாம் என்பதை பார்க்கலாம். பொதுவாக அந்த கிரகணங்கள் நேரங்களில் பக்தி மார்க்கத்தில் அந்த மந்திரங்கள் சொல்வதன் மூலமாக அந்த மந்திர சித்தி என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களுடைய ஆற்றலை தன்வயப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையாக அமைகிறது என்றும் நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போன்று பார்த்திங்கன்னா நம்முடைய ஞான மார்க்கத்தில் இருக்கக்கூடியவங்க அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தவத்தை செய்யும் பொழுது அந்த இறை உணர்வுடன் இணைவதற்காக, சக்தி களத்துடன் இணைவதற்காக, சிவகலத்தினுடன் இணைவதற்காக அது மிகப்பெரிய அளவில் உதவி செய்வதாக கூறப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இன்று நடக்கக்கூடிய சந்திர கிரகணம்ங்கிறது பூரணமான சந்திர கிரகணம் என்று சொல்லப்படுகிறது. இந்த சந்திர கிரகண நேரத்தில் எந்த நேரத்தை நம்மளால் பயன்படுத்த முடியுமோ அந்த நேரத்தை பயன்படுத்தி நம்முடைய ஆற்றலை அதிகப்படுத்தி கொள்ளலாம். அதே போன்று நம்முடைய உடல் ரீதியாக பார்த்திங்கன்னா உணவு வந்து க மாலை ஏழு மணிக்கு முன்னாடி நம்ம எடுத்துறது வந்து ஒரு சிறப்பான செயலாக இருக்கும். இதே இது இன்னொரு நுட்பமான ஒரு விஷயமாக என்ன சொல்லப்படுகிறதுனா, கிரகண நேரத்தில் நம்ம யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியது இருந்துச்சுன்னா அந்த கடனுக்கான தொகையை ஒரு கவரில் அவரோட பேரை எழுதி அதில் எடுத்து வைப்பதன் மூலமாக அந்த கடனிலிருந்து மிக விரைவில் மீண்டு வருவதற்காக அது உதவி செய்யும் என்றும் நம்முடைய பல்வேறு நபர்களால் நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது, பயன்படுத்தி பலனடைந்தவர்களால். அதே போன்று வாய்ப்பிருப்பவர்கள் அதையும் பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கு இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற தகவலை பதிவிட்டு, இது ஒரு விழிப்புணர்வு ப பதிவு. யாருக்கெல்லாம் எதை பயன்படுத்தி கொள்ள விருப்பம் இருக்கிறதோ அதை விழிப்புணர்வாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். எப்பொழுதுமே விழிப்புணர்வாக இருப்பதே சிறப்பு. இந்த கிரகண நேரங்கள்ங்கிறது நம்முடைய ஆற்றலை மிகுதிப்படுத்துவதற்காகவும் நம்முடைய ஆற்றலை வெற்றிகரமாக செயல்படுத்துவதற்காக உதவக்கூடியது என்ற தகவலை பதிவிட்டு, இதை பார்த்த நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் பெற்று மேலோங்கி வாழ் எல்லாம் இல்லை இறையர்களையும் குருவர்களையும் வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம். இன்றிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் துவங்கட்டும், செல்வமும் செல்வாக்கும் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.